Welcome to Sivam Builders. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, 2026இல் போர்வெல் போடுறதுக்கான காஸ்ட் பற்றி பார்க்கலாமுங்க. நம்ம சேனல் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sivam Builders Coimbatore. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு திருச்சி ரோடுங்க, எல்என்டி பைபாஸ், அதுக்கடுத்து பாம்பட்டி பிரிவில் தாங்க நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஃபஸ்ட் போர்வெலோட ரேட்டை பார்த்துடலாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 6 இன்ச் போர்வெல் ரேட்டுங்க. இப்போ 2025லேருந்து இப்போ 2026க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேட் சேஞ்சஸ் ஆயிருக்குதுங்க. இப்போ ஜனவரி 1லேருந்து 12 வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு மாற்றி அமைக்கிறதுக்காக ஸ்ட்ரைக்கில் இருந்ததுங்க. இப்போ 12க்கு மேலே நமக்கு வந்து போர்வெல் லாரி எல்லாமே ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை ரேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ச் போர்வெலுக்கு பார்த்தீங்கன்னா 1 to 500 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 105 ரூபாய்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 501 அடியிலிருந்து 600 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 115 ரூபாய்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது 600 to 700 பார்த்தீங்கன்னா 135ங்க. அடுத்து 700 அடியிலிருந்து 800 அடி வரைக்கும் 165 ரூபாய்ங்க ஒரு அடிக்குங்க. அடுத்து 800லேருந்து 900 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 205 ரூபாய்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 900லேருந்து 1000 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 255 ரூபாய்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 1001லேருந்து 1100 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 305 ரூபாய்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1101 அடியிலிருந்து 1200 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 355 ரூபாய்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஒரு அடிக்குங்க. இதை நீங்கள் எத்தனை அடி போர் ஓட்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் சேஞ்சஸ் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1 to 500 அடி ஓட்டுறீங்கன்னா, ஒரு 300 அடி ஓட்டுறீங்கன்னா 105 இன்ட்டு 300 இன்ட்டு 105ன்னு ஓட்டிங்கன்னா அதான் நீங்கள் போர்வெலுக்கான ட்ரில்லிங் காஸ்ட்டுங்க. அடுத்தது கேசிங் பைப்போட ரேட் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாங்க. இந்த கேசிங் பைப் எதுக்கு போகிறோன்னு சொல்லி பார்த்துடலாங்க. கேசிங் பைப் எதுக்காக போடுறோம்னா இந்த லூஸ் ஆயில் வந்து போர்வெலுக்குள்ள உள்ள விழாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த கேசிங் பைப் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனிஷியலாக ட்ரில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ரொம்ப அகலமாக இருக்குங்க. அந்த சாயில் வந்து லூஸ் ஆகி கீழே விழுவுற மாதிரி இருக்குங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 10 இன்ச் பைப் வந்து இன்சர்ட் பண்ணுவாங்க. அந்த 10 இன்ச் பைப் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு அடியோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்ங்க. இது ஒரு 2 அடி போட்டோம்னா 1100 ரூபா அதுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லூஸ் சாயில் வர்றதுக்காக போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு 6 இன்ச் போர் போடுறோம்னா ஒரு 7 இன்ச்சுக்கு நம்ம வந்து கேசிங் பைப் போடுவாங்க. இந்த 7 இன்ச் கேசிங் பைப் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு 350 ரூபாய்ங்க. நீங்கள் ஒரு 20 அடி லென்த்து போடுறீங்கன்னா அதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய்ங்க. ஒரு அடி வந்து 350 ரூபாய்ங்க இன்ட்டு 20ங்க. 20 இன்ட்டு 350 போட்டிங்கன்னா 7000 ரூபா அதுக்கு செலவாகுங்க. நம்ம இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா 5 இன்ச் போர் போட்டிருக்கோங்க. நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குற வீடு தாங்க இந்த வீடு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அப்ரூவல் இருந்து நம்ம கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் நம்ம டோட்டலாக A to Z நம்ம பண்ணி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் அப்ரூவல் ப்ராசஸ் முடிஞ்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து போர் போடுற ப்ராசஸ்க்காக தான் நம்ம வந்து வாட்டர் வந்து சயின்டிஃபிக் மெத்தடில் ஃபைண்ட் அவுட் பண்ணிங்க. Next bore drilling process start பண்ணோங்க. இந்த 5 இன்ச் போரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அடி வந்து 70 ரூபாய்ங்க. அது அப் டு பார்த்தீங்கன்னா 200 ஃபீட் வரைக்கும் தான் அந்த 70 ரூபா. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 6500 ரூபாய்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து எப்படி வந்து நம்ம பார்க்கலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று ட்ரெடிஷ்னல் மெத்தட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் மெத்தடுங்க. இப்போ நம்ம கட்டி கொடுக்குற வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சயின்டிஃபிக் மெத்தடில் தான் நம்ம செக் பண்ணி எல்லாமே போர் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. சயின்டிஃபிக் மெத்தடில் 3 டைப்ஸ் ஆஃப் டிவைசஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லொக்கேட்டருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலர், தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டிடெக்டருங்க. இந்த 3 டிவைசஸ் யூஸ் பண்ணி தான் இந்த சைட்டுக்கான வாட்டர் சோர்சஸ் கன்ஃபார்ம் பண்ணாங்க.
நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ண கிராஃப் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் டெப்த் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சோர்ஸ் 1 பார்த்தீங்கன்னா 114 மீட்டருங்க. அதாவது அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 375 அடியில் வரும்னு சொல்லி பார்த்துருந்தோங்க. செகண்ட் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா 548 அடிங்க. தேர்ட் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா 204 மீட்டர், அதாவது 671 அடியில் வரும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருந்தோங்க. இது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி வெர்சஸ் டெப்த் மேப்புங்க. இப்போ வந்து பிலோ 200 ஃப்ரீக்வன்சி எங்கெங்கெல்லாம் வருது பாயிண்ட் வருதோ அங்கெல்லாம் நமக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் நம்ம சோர்ஸ் 1, சோர்ஸ் 2, சோர்ஸ் 3 ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி 114 மீட்டருங்க, அதாவது 375 அடி, 167 மீட்டர், 548 அடி. அதுபோல் சோர்ஸ் 3ல் பார்த்தீங்கன்னா 204 மீட்டர், 671 அடின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போர் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறங்க 40 அடியிலேயே நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பாயிண்ட் வந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு சோர்ஸ் நமக்கு கிடச்சிருச்சு. அடுத்த சோர்ஸ் பார்த்தீங்கன்னா 60 அடியில் கிடச்சிருச்சுங்க. அதாவது ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் இங்கே காட்டிட்டு பார்த்தீங்களா 300 ஃப்ரீக்வன்சி ரேஞ்சஸ்லேயே நமக்கு வந்து 2 சோர்ஸ் கிடச்சிருச்சுங்க. அடுத்த சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 90 ஃபீட்டில் கிடச்சிதுங்க. அடுத்து ஃபோர்த் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 110 அடியில் கிடச்சிதுங்க. அதுக்கு மேலே நமக்கு பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் மிஷின் நம்மளால் ஓட்ட முடியலைங்க. அதனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 120 அடி நமக்கு முடிச்சுக்கிட்டேங்க. நம்ம ஓட்டின போரோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5 இன்ச் போருங்க. இதுக்கு டோட்டலாக எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ட்ரில்லிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 120 அடி நம்ம வந்து ட்ரில் பண்ணோங்க. அதில் பார்த்தீங்கன்னா அடிக்கு 70 ரூபா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தாங்க. 5 இன்ச் போருக்கு வந்து அடிக்கு வந்து 70 ரூபாய்ங்க. அதுக்கு வந்து 8400 ரூபா ஆச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 7 இன்ச் கேசிங் பைப் எங்கே யூஸ் பண்ணோம்னா அப் டு பார்த்தீங்கன்னா ஃபீட் வரைக்கும் 7 இன்ச் கேசிங் பைப் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸுங்க. அது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7000 ருபீஸ் வந்துச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 இன்ச் கேசிங் பைப். அது ஃபஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இனிஷியலாக போடும்போது 2 to 3 feet ரொம்ப லூஸாக இருக்குங்க சாயில். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட் 3 ஃபீட் கன்ஃபார்மாக போட்டே ஆகணுங்க. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 பெர் ஃபீட்டுங்க. அதில் 2 ஃபீட் யூஸ் பண்ணியிருந்தோம் 1100 ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 இன்ச் கேசிங் பைப். நம்ம ட்ரில் பண்ணது பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு தான். அதுக்கான 5 இன்ச் கேசிங் பைப் நம்ம கெட்டி கீழே எவ்வளோ தூரம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 43 ஃபீட்டில் தான் கெட்டி வந்துச்சுங்க. அது வரைக்கும் லூஸாகவே போச்சுங்க சாயில். அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு 7 ஃபீட் நம்ம ட்ரில் பண்ணி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 50 ஃபீட்டுங்க. அதில் ஒரு 2.5 லென்த் யூஸ் பண்ணியிருந்தோங்க. அதோட ரேட் 5 இன்ச் கேசிங் பைப்போட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு 250 ரூபாய்ங்க, 12,500 ரூபாய்ங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா 40 ஃபீட்லேயே தண்ணி வந்தங்காட்டி அந்த 40 ஃபீட் to 50 ஃபீட்டுக்கு நம்ம கேசிங் பைப் போடும்போது அது ஃபில்டர்லாம் செட் பண்ணி நம்ம மண்ணெல்லாம் எதுவுமே உள்ளே வந்து போர்வெலுக்குள்ளே விழாத மாதிரி நம்ம எல்லாம் செட் பண்ணி இது பண்ணிட்டோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போர் கிளீனிங் ஃப்ளஷிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ், அது பேட்டான்னு சொல்லுவாங்க, 1000 ருபீஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 5 இன்ச் எண்டு கேப்புங்க, மேலே போடுற டம்மிங்க, அது ஒரு 140 ரூபாய்ங்க. நம்ம 5 இன்ச் போர் நமக்கு வந்து ஒரு 120 அடி போகிறதுக்கு எவ்வளோ டோட்டலாக செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 30,140 ரூபா ஆச்சுங்க. இந்த ஜனவரி 2026 பார்த்தீங்கன்னா ஒரு 20% ஆஃப் காஸ்ட் ட்ரில்லிங்க்கு வந்து அதிகமாக இருக்குதுங்க. டியூ டு நம்ம வந்து ட்ரில்லிங் பிட் கிடைக்காதங்காட்டி லாரி அசோசியேஷன் மூலிமா போர்வெல் அசோசியேஷன் மூலிமா ஸ்ட்ரைக் பண்ணியிருந்தங்காட்டி இப்போ வந்து 20% டோட்டல் காஸ்ட்டில் போயிருக்கேன். 2025 போட்டதுக்கும் காட்டிலும் இப்போ 20% டோட்டல் அமௌண்ட். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா செலவு வந்தீங்கன்னா இப்போ 1,20,000 ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்க போர்வெல் ட்ரில்லிங்க்குங்க. இதுபோல் உங்களுக்கும் குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னா Sivam Builders Coimbatore கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம என்னென்ன சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அப்ரூவல், டிடிசிபி அப்ரூவலுங்க, டிஜிட்டல் சர்வே ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 1950 ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. நெக்ஸ்ட் போர்வெல் பார்த்து சயின்டிஃபிக் மெத்தடில் போர்வெல் பார்த்து போர்வெல்லும் அமைச்சு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து டெம்பரரி இபி லைன் எல்லாம் A to Z நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கும் இது போல் ஏதாச்சும் தேவை இருந்துச்சுன்னா Sivam Builders Coimbatore கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கங்க. Thank you.